மாண்புமிகு அம்மாவின் ஆசியுடனும் 1.5 கோடி தொண்டர்களின் பலத்துடனும் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சட்டப்போராட்டம் நடத்தி இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம் என்றும் ஆர்கே நகர் தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
இலை சின்னம் தேர்தல் ஆணையத்தால் தற்காலிகமாக முடக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் போராடி மீண்டும் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தை பெற்றுவிடுவோம். இதற்கு பிறகு நாங்கள் ஹைகோர்ட்டையோ சுப்ரீம் கோர்ட்டையோ அணுகி எப்படி இதை நாங்கள் மீட்டெடுப்பது என்பது சம்பந்தமாக ஆலோசித்து முடிவெடுப்போம். தேர்தலிலே வேட்புமனு தாக்கல் செய்கிறேன். சின்னம் ஒதுக்க சொல்லி கேட்போம். இந்த தேர்தலை நாங்கள் முழு உறுதியோடு எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம். மீண்டும் சரித்திரம் திரும்பி இருக்கிறது. புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மா தலைமையேற்ற போது இதே நிலை இருந்தது. அதில் எவ்வாறு அம்மா அவர்கள் வெற்றி பெற்றார்களோ அதுபோல 1.5 கோடி தொண்டர்களுடைய இந்த இயக்கம் மீண்டும் அம்மா அவர்களின் ஆசியோடு நாங்கள் போராடி மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம். 89லேயே இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுத்தோம். அதுபோல இதையும் நாங்கள் உறுதியாக எதிர்கொண்டு 1.5 கோடி தொண்டர்களும் உறுதியாக ஒற்றுமையுடன் இருந்து நாங்கள் நிச்சயம் மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுப்போம். நிச்சயம் நாங்கள் சட்ட போராட்டத்திலே வெற்றி பெறுவோம். மக்கள் மன்றத்திலே தேர்தலிலே வெற்றி பெறுவோம். இதை இந்த நேரத்திலே நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் சார்பாக உறுதியோடு தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், நாளைக்கு வழக்கு தொடர்பான வாய்ப்பு சார்.
சார், நாளைக்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்படுற நேரத்துல சார், நாளைக்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்படுற நேரத்துல
பின்புலம் இருக்கிறதா முன்புலம் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் எந்த புலம் இருந்தாலும் அதை நாங்கள் 1.5 கோடி தொண்டர்களுடைய பலத்தோடு நாங்கள் வெற்றி கொள்வோம்.
சார், நாளைக்கு தேர்தல் வேட்புமனு தாக்கல் பண்ண போறீங்க. இப்போ சின்னம் முடக்கப்பட்டிருக்கிற நேரத்துல ஏதாவது குறிப்பிட்ட சின்னத்தை நீங்கள் ஏதாவது
அதை பற்றியெல்லாம் ஆலோசித்து முடிவெடுத்து நாளை வேட்புமனு தாக்கல் செய்வோம்.
சார், சின்னம் முடக்கப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய? ஏன்னா இரட்டை இலை என்பது அதிமுகவின் ஒரு முக்கியமான சின்னம். அந்த சின்னத்துக்கே மக்கள் ஓட்டு போடுவார்கள்.
இரட்டை இலை
முடக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்குமா?
நிச்சயம் இந்த தேர்தலை பாதிப்பை ஏற்படுத்தாது. தமிழக மக்களுக்கு நன்றாக தெரியும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம் இரட்டை இலை என்பது. இன்றைக்கு இது ஒரு சோதனையான நேரத்திலே அது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதனால் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் எங்களுக்கு நாங்கள் எந்த சின்னத்திலே போட்டியிட்டாலும் அம்மா அவர்களின் தொகுதியிலே அம்மா அவர்களின் வேட்பாளராகிய நான் எந்த சின்னத்திலே போட்டியிட்டாலும் நிச்சயம் எங்களுக்கு சிறப்பான வாக்குகளை அளித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நான் வெற்றி பெறுவேன் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் உறுதியோடு
இலை
சார், சின்னம்
கூறிக்கொள்கின்றேன்.
முடக்கத்தில் பிஜேபியின் தலையீடு இருக்கிறதா என்பதை அதை பத்தி
முடக்கப்பட.
யாருடைய தலையீடு இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் யாருடைய தலையீடு இருந்தாலும் கவலைப்படவில்லை. அதை நாங்கள் நிச்சயம் போராடி மீட்டெடுப்போம். நான் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மாணவன், அவர்களிடம் அரசியல் பாடம் கற்றவன். அவர்கள் கொடுத்த துணிவும் 1.5 கோடி தொண்டர்களின் உழைப்பும் நிச்சயம் அவர்கள் ஒற்றுமையும் அவர்களுடைய நாங்கள் சேர்ந்து போராடி இந்த தேர்தலிலே மாபெரும் வெற்றி பெறுவேன்.
சார், இப்போ வந்து மக்கள் கிட்ட வந்து இப்போ உங்களுடைய அதிமுக தொண்டர்கள் வந்து இரட்டை சின்னம் வந்து கிடைக்க இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு இயக்கத்துல இருப்பாங்க.
கட்சி தொண்டர்
இதை வந்து எப்படி போக்குவதற்கான சாத்தியம், என்ன மாதிரி விஷயங்கள் வியூகங்களை கொண்டு போவீங்க, எப்படி முன்னிறுத்தி போவீங்க, அவங்க நம்பிக்கை இருக்குமா? அதாவது சின்னம் போய்விட்டதுன்னு ஒரு இது இருக்கும்.
ஏற்கனவே இது போன்ற அனுபவத்தை கடந்து வந்தவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். அதனால் அவர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து இந்த தேர்தலிலே நாங்கள் போராடி வெற்றி பெற்று மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் பெறுவோம் என்பதை மீண்டும் உங்களுக்கு உறுதியோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் எல்லோரும் ஒன்றாக எங்களுடன் இருக்கிறார்கள். நாங்கள் நிச்சயம் இந்த தேர்தலிலே போராடி வெற்றி பெறுவோம். அதுபோல இரட்டை இலை சின்னத்தையும் மீட்டெடுப்போம்.
ஆர்கே நகர் சார், ஆர்கே நகர் மக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இந்த சின்னம் முடக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் சொல்லக்கூடிய செய்தி என்னவாக இருக்கு?
இதே தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் வெற்றி பெற்ற முதல்வரான தொகுதி ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி. அம்மா அவர்களின் அரசாங்கம் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அம்மா அவர்கள் ஆர்கே நகர் தொகுதியை இந்தியாவிலேயே சிறந்த தொகுதியாக, முன்னுதாரணமான தொகுதியாக அதை உருவாக்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் அன்றைக்கு அறிவித்தார்கள். அம்மா அவர்களின் கனவை நினைவாக்குவதற்காக நாங்கள் அங்கே போட்டியிடுகின்றோம். மீண்டும் அந்த தேர்தலிலே எங்களுக்கு வாக்களிப்பதன் மூலம், அம்மா அவர்களின் வேட்பாளரை எனக்கு வாக்களிப்பதன் மூலம் அம்மா அவர்களின் அரசாங்கத்தின் அனைத்து திட்டங்களும் அவர்களை அடைந்து நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம். அதற்கு அவர்கள் ஒத்துழைப்பார்கள் என்பது எனக்கு தெரியும்.